புரட்சி தலைவர் என்ன பண்ணுறார் அந்த நூற்றி இருபது கிலோ இடையுள்ள ஒரு கடவுள் கஜோன் இந்தி நடிகர் அவர் சும்மா அல்லேக்கா தூக்கி மூணு முறை தூக்கி வீசி எரியிறார் அதிமுக கரைவெட்டியை கட்டி ஒரு நபர் என்ன பண்ணுறாரு ரொம்ப விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக வேலை பார்க்கறாரு தலைவர் என்ன பண்ணா அவர் பார்க்கறாரு புரட்சித் தலைவரை காரை பார்த்தவுடன் பத்து பேர் திவு திவுன்னு ஓடி வராங்க என்ன பண்ணுறாங்க மக்கள் திலகம் எம்ஜிஆர் இவருடைய அன்பேவா ஷூட்டிங் எங்கே சிம்லாவில் தலைவர் என்ன பண்ணுறாரு அவருடைய ராமா ராமாவர் வீட்டிலேருந்து கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு போகிறாரு போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விமான நிலையம் முன்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆரின் கார் பழுதாகி விட்டது டிரைவருக்கு கையும் ஓடல காடும் ஓடல பதற்றம் படுறாரு தலைவர் என்ன பண்ணுறாரு பதட்டம் இல்லாமல் அமைதியாக இருக்கார் காரை விட்டு இறங்குறாரு புரட்சி தலைவரை காரை பார்த்தவுடன் பத்து பேர் திமுதுவும் ஓடி வராங்க என்ன பண்ணுறாங்க காரை வந்து ரிப்பேர் பண்ணுறாங்க தலைவர் என்ன பண்ண அவர் பார்க்கறாரு உடனே பார்த்தீங்கன்னா அந்த வேலை முடியுது தலைவர் கூப்பிட்றாரு இங்கே வாங்க உங்கள் பேர் என்னென்னு ஐயா நான் ஆலந்தூர் மோகன் அப்படியா சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் திறகம் எம்ஜிஆர் அவர் கையில் இருந்த பணக்கட்டை கொடுக்குறாரு இந்த பணக்கட்டை பத்து பேருக்கும் பகிர்ந்து கொடுங்கள் நான் சிம்லாவுக்கு ஷூட்டிங் போயிட்டு வரேன் சரியா ரெண்டு நாள் கழித்து என்னை வந்து பாருங்கன்றார் எங்கே ராமாவோட வீட்டில் அதன் பிற்பாடு மக்கள் திறகம் எம்ஜிஆர் என்ன பண்ணார் ஷூட்டிங் போகிறார் அன்பேவா ஷூட்டிங் அதில் நூற்றி இருபது கிலோ எடை உள்ள கிட்டிங் புல் அதாவது ஆஜானு பாகவான் மாதிரி ஒரு மிகப்பெரிய இந்தி நடிகர் ஃபைட் நடிகர் நல்ல அவசரம் கம்பீரமா இருப்பார் தலைவர் என்ன பண்ணணும் அவர் அப்படியே அல்ல தலைக்கு மேலே தூக்கி வீசி எறிய வேண்டும் இதுதான் காட்சி அந்த படத்துடைய இயக்குனர் மரியாதைக்குரிய ஏசி திலோசந்த் சார் என்ன பண்ண தலைவர் பார்த்து சார் இந்த காட்சிக்கு டூப் போட்டுக்கலாம் நீங்க கஷ்டப்படாதீங்க தலைவர் அமைதியாக இருக்காரு அங்கே இருந்து டெக்னீஷியன்லாம் பாட்டுறாங்க பார்க்குறாங்க அதில் நிறைய இப்போ என்ன பண்ணுறாங்க மக்கள் திரகம் எம்ஜிஆர் எப்படி இந்த காற்று நடிக்கப்படுறாரு அந்த வில்ல நடிக நடிகர் அப்படி இருக்காரேன் அதில் ஒரு நபர் என்ன பண்ணுறாரு காது பட பேசுகிறார் அதன் பிற்பாடு மக்கள் திரகம் எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு அதாவது ஆறு நாள் தீவிரமாக உடற்பயிற்சி செய்கிறார் ஏற்கனவே மக்கள் திறகம் எம்ஜிஆரோட உடல் பார்த்து கட்டிலம் காலை சும்மா கச்சிதமாக இருப்பார் ஆம்ஸ்லாம் சும்மா தெறிக்கும் தலைவர் என்ன பண்ணுறாரு வெயிட் லிஃப்ட் போடுறாரு அதாவது ஐம்பது கிலோ அறுபது கிலோ எழுபது கிலோ எண்பது கிலோ தொண்ணூறு கிலோ நூறு கிலோ நூற்றி இருபது கிலோ வெயிட் லிஃப்ட் போடுறாரு மறுநாள் காட்சி தயாராகிறது மரியாதைக்குரிய அந்த இயக்குனர் ஏசி தில்லுவசந்த என்ன பண்ண தலைவர் பார்த்து சார் உங்கள் உடம்ப இப்படி நீங்கள் வருத்தி கொள்ள வேண்டுமான் இருங்க பார்த்துக்கலாம் அப்படின்றாரு ரெடி டேக் ஆக்ஷன் அப்படின்றாங்க புரட்சி தலைவர் என்ன பண்ணுறாரு அந்த நூற்றி இருபது கிலோ எ ஒரு கடவு கஜன் இந்திய நடிகர் அவர் சும்மா அலேக்கா தூக்கி மூணு முறை தூக்கி வீசி எறிகிறார் அதை பார்த்த அத்தனை பெரும் மிரண்டு போயிட்டாங்க அதுல ஒரு நபர் சொல்லியிருக்காரு இந்த காட்சி எடுக்கிறதுக்கு முன்பாக நம்ம வாத்தியார் எங்கே செய்ய போறாரு அதாவது இது நம்ம ஊர் நம்பியாரா தூக்கி போறதுக்கு நூற்றி இருபது கிலோ வெயிட் அந்த நபர் எப்படி அவர் தூக்கி வீச போறார் அப்படின்னு மக்கள் எம்ஜிஆர் காது பேச தலைவருக்கு அதுதான் உத்வேகம் வந்தது அதன் பிற்பாடு அந்த காட்சியில் அந்த கடவுஜனை தூக்கி வீசி எரிய மூன்று முறைங்க அத்தனை பேரும் மிரண்டு போயினா தலைவருடைய உடம்பு அந்த மாதிரி அதாவது புரட்சி தலைவர் பொறுத்த வரைக்கும் உண்மை இல்லாமல் உழைப்பு இல்லாமல் எப்பொழுதும் அவர் ஒருபோதும் அந்த பெயரையும் புகழையும் விரும்பவே மாட்டார் அந்த ஷூட்டிங் சிறப்பாக முடியுது அங்கேருந்து கிளம்பி சென்னைக்கு வராரு அந்த ஆளுந்தூர் மோகன் வராரு தலைவர் பார்த்து நன்றி சொல்றாரு தலைவர் என்ன பண்றாரு அவருக்கு முப்பது மிதி வண்டி வாங்கி தர்றாரு சைக்கிள் அவர் என்ன பண்ணுறாரு அதாவது அந்த சைக்கிள் வாங்கி தலைவர் தரார் இதை வைத்து வாடகை விட்டு நீங்கள் பிழைப்பு நடத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்ல அவர் என்ன பண்ணுறாரு சைக்கிளில் பார்த்தினா எம்ஜிஆர் சைக்கிள் அப்படின்னு போட்டிருக்காரு தலைவரோட பேர் போட்டிருக்காரு தலைவர் என்ன பண்ணியிருக்காரு இது மாதிரி போடக்கூடாது அப்படின்னு சொல்ல இல்லை தலைவரே இந்த பேரை போடலனா இந்த சைக்கிள எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்ல தலைவர் அமைதியாகி விட்டாராம் அதாவது அந்த ஆலந்தூர் மோகன் வாழ்க்கையில் மறக்கவே முடியாதான்